பிக் பாஸ்ல அன்ஷிதாவை தொடர்ந்து வெளியேற போகிற நபர் இவரா குவியிற கம்ப்ளைண்ட். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8ல இருந்து இந்த வாரம் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எவிக்ஷனுக்கான நாமினேஷன் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதில் யாரெல்லாம் இடம் பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மொத்தமாக 10 போட்டியாளர்கள் மட்டும் தான் இருக்கிறாங்க. அதே போல் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதில் முதல் டாஸ்கில் சௌந்தர்யா வெற்றி பெற்றிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. அதே போல் இந்த வாரத்தில் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே இருக்குது. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அண்ட் அன்ஷிதா வெளியேற்றப்பட்டிருக்கிற நிலையில் இந்த வாரத்துக்கான எவிக்ஷனுக்கான நாமினேஷன் வந்துட்டு காலையிலேயே ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கான ப்ரோமோ கூட ஷேர் பண்ணாங்க. ஸோ அதில் லிவிங் ஏரியாவில் போட்டியாளர்கள் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது பிக் பாஸ் இந்த வீட்டில இருந்து வெளியேற சரியான காரணத்தோட 2 நபர்களை தேர்வு செஞ்சு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியா டாஸ்க் கொடுத்துருக்கிறாரு. அதில் ஜாக்லின் விமர்சனங்கள் வச்சா அதை ஏற்றுக்க மாட்டாரு, அதனால நான் விஷாலை நாமினேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக வர முத்து ரயான் எல்லாருமே கேம் பற்றின புரிதல் ராணவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ராணவை நாமினேட் பண்ணுறாங்க. மேலும் நம்ம யாரை வச்சு விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி விளையாடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் சொல்லிட்டா வெளியே நாங்கள் தப்பாக தெரிஞ்சிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சேஃப் கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷால் அண்ட் சௌந்தர்யா ஜாக்லினை நாமினேட் பண்ணுறாங்க. இப்படியா இந்த முதல் ப்ரோமோ இருக்கிற நிலையில் ரெண்டாவது ப்ரோமோவில் பிக் பாஸ் நாமினேஷன் ஆனவர்களுடைய லிஸ்ட்டை சொல்கிறாரு. அதில் ராணவ், பவித்ரா, விஷால், அருண், தீபக், ரயான், மஞ்சரி அண்ட் ஜாக்லின் இந்த மாதிரி மொத்தமாக 8 பேர் வந்துட்டு நாமினேட் ஆயிருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் குறித்த மஞ்சரி அண்ட் ரயான் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதனால் இதை வச்சு இந்த வாரம் ஒரு பஞ்சாயத்தே வரும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆக இந்த வீக் பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா அண்ட் முத்துவை தவிர வீட்டில் இருக்கிற மீதம் இருக்கிற 8 பேருமே நாமினேட் ஆகிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கான அந்த ஓட்டிங் ரிசல்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் கடைசி 3 இடத்துல ரயான், அருண் அண்ட் மஞ்சரி. ஸோ இவங்க 3 பேரை தான் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கான டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இவங்க 3 பேர்லேருந்து ஒருத்தவங்க தான் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிறதுமே நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே இந்த வீக் யார் வெளியேறுவாங்க அண்ட் டிக்கெட் டு ஃபினாலே யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.